இந்த பொடிக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தமும் உண்டு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அது என்ன. ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு பண்டிகை வரும்போதும் ஒவ்வொரு ட்ரெடிஷ்னல். இப்போ தீபாவளி வரும்போது நம்ம இங்க உள்ள முறுக்கு ரெடி பண்ணு, எப்படி ரெடி பண்ணணும்னு காமிச்சோம். அப்புறம் கிறிஸ்மஸுக்கு கேக்கு, பிஸ்கட் மைக்ரோவேவ் இல்லாம நம்ம எப்படி சிம்பிளா ரெடி பண்ணலாம். பொங்கல்னா என்ன செய்ய முடியும்? பொங்கல்னா கோலப்பொடி தான், கலர் கோலப்பொடி. அது வந்து டார்க் கலர்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர். அதுக்காக வேண்டி அந்த கலர் பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பொடிக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தமும் உண்டு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அது என்னதுன்னு சொல்ல மாட்டேன், அடுத்த வீடியோல சொல்லுவேன். ஆனா எனக்கு கமெண்ட் பண்ணணும், இந்த பொடிக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஓகேயா? ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னன்னா வெள்ளைப்பொடி எடுத்திருக்கேன். பொடிகள் வெள்ளைப்பொடி எந்த பொடி வெள்ளைப்பொடியெல்லாம் வாங்கும் போதே நல்ல பொடியா பார்த்து வாங்கிடணும். இந்த ஒரு மாதிரி ரொம்ப சொரசொரப்பா இருக்கிறதும் வாங்கக்கூடாது, ரொம்ப பசுமையா இருக்கிறதும் வாங்கக்கூடாது. நம்ம புட்டு மாவு இருக்குல்ல, அந்த ஸ்டேஜ்ல தான் பொடி வாங்கணும். நாங்க பொடி வாங்கியாச்சு, பொடி தந்தாச்சு. இதுல வந்து இனிமேல் என்ன செய்ய போறேன்னா,
எத்தனை மடங்கு?
இது வந்து நான் இந்த அளவுக்கு 2 அளவு எடுத்திருக்கேன். 2 கப் மெஷர்மெண்ட், இந்த 2 கப் எடுத்திருக்கேன்.
அது கலர்ஃபுல்.
அது உங்களுக்கு எவ்வளவு பொடி தேவையோ அது தகுந்து ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு வந்து 2 மடங்கு எடுத்திருக்கேன். ஓகே, அதே மாதிரி கலருமே உங்களுக்கு எவ்வளவு டார்க் கலர் வேணுமோ அதுக்கு தகுந்து இந்த கடையில இந்த இதெல்லாம் கடையில கிடைக்கும். பாக்கெட் எவ்வளவு சேப்பா?
10 ரூபா.
எத்தனை பாக்கெட் இருக்குமோ?
இல்லை, 10 பாக்கெட்னா 100 ரூபா ஒரு பேக்கேஜ் மாதிரி. கெமிக்கல் கிடையாது.
ஒண்ணு 10 ரூபாயா?
ஆமாம்
இது வந்து ஒரு பாக்கெட் 10 ரூபா.
ஆமாம்.
ஓகே, இந்த பொடி வந்து நம்ம இந்த மாதிரி கோலப்பொடி மாவுலே நல்லா இடியாப்ப மாவு இதுல இருக்கும். இதை வாங்கி தான் நம்ம இதுல மிக்ஸ் பண்ணணும். ஓகே, நல்லா பார்த்துடுங்க. தனியா கடையில வந்து கலர் பொடி மிக்ஸ் பண்ண வேண்டிய பொடின்னு கேட்டாதான் கிடைக்கும். கலர் பொடினா வேற மாதிரி கிடைச்சிரும்.
கலர் பொடி கோலப்பொடிக்கு போகிற அப்படின்னு கேட்டது.
ஆமா, கோலப்பொடியில மிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னா போதும். சரியா? நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மஞ்சள் கலர் ஆட் பண்ணுவோம்னா எவ்வளவு டார்க்கா வேணுமோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிடணும். கொஞ்சம் டார்க்கா இருந்தா பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நான் இதுல நேர் பாதி சேர்ப்போம். சரியா? போட்டு இதுல என்ன செய்யணும்னா இனிமேல் லைட்டா வெந்நி, பச்சை தண்ணி ஒண்ணும் ஊத்தக்கூடாது. வெந்நினா வெந்நி எப்படின்னா நான் புட்டுமா விரவும்ல அந்த மாதிரி பேட்டர்ன்ல விரவிக்கிடுங்க. விரவிட்டு பார்ப்போமா?
இன்னும் கொஞ்சம் ஊத்தணும்.
தண்ணி வெந்நி ஊற்றும்போது கலரே நல்லா சேஞ்ச் ஆகலாம்.
ம்.
நீ வந்து அதே மாதிரி இது வந்து என்னன்னா வெயில்ல காய வைக்கவே கூடாது. நல்லா டார்க்கா
சாக்கு எப்படி ரெடி பண்ணது?
சாக்கு வந்து நம்ம பையரிசி வாங்குவோம், 5 கிலோ பை 10 கிலோ பைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எல்லா ஊர்லயுமே கிடைக்கும்.
ஆமாம்
துணி பையில இல்ல, பிளாஸ்டிக் பை. அதுல ரெடி பண்ணணும்னா அந்த கலர் வந்து ஒட்டாது. இல்லை, அதுக்கு தான் நான் கிளவுஸே போட்டிருக்கேன், கையில ஒட்டாம இருக்கட்டுன்னு.
ஆமாம்.
எப்படி இதே மாதிரி மஞ்சள் கலர்ல நான் கோலம் போட்டா வரணும். வருமா வராதா?
பரவாயில்ல.
காய வச்சா பேடாகாதுங்களா?
இல்லை, இந்த நிழல்லே காய வச்சு.
பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
வந்து ஒரு 10 ரெடி பண்ணலாம்ல.
பரவாயில்ல.
இப்ப 5 ரூபா.
10 ரூபா 20 ரூபாய்க்குலாம் இருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
எப்படி
இதை இப்படி நீங்கள் அரிசி காய வைக்கிற மாதிரி ஃபுல்லாக அப்படி சுட்டுருங்க.
இப்படி இருந்தா போதும்ல? இல்ல இல்ல, என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி இருந்தா போதும்ல.
போதும் போதும் போதும். அப்படியே விரவி அந்த இது நீட்டு திட்டு விட்டாங்க. பார்க்க அழகாக விரவி அப்படியே.
கொஞ்சம் பெரிய இருந்தாலும் பரவாயில்ல.
நமக்கு குறவு தானே,
ஆமா, நமக்கு வந்து இது குறவு தான். இது வந்து மேல வாங்கி வச்சுட்டு நம்ம தேவைக்கு அப்பப்ப ரெடி பண்ணிடலாம்.
எல்லாம் விரிச்சு விடும்.
மேல விரிச்சு
அப்படியே
அப்பப்ப லைட்டா நம்ம இப்படி கை வச்சு பண்ணி விட்டா போதும்.
இல்லை, அப்படியே காஞ்சி ஒன்று ரெடி. மஞ்சள் கலர் ரெடி.
ரெடி, Colour ready. ஓகேயா?
ஆ ஆ.
இனி கலர் பார்ப்போம். நான் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க.
ம்.
ஓகேயா? இனி அடுத்தல கையை லைட்டா கழுவிக்கிட்டு நம்ம வந்து ரெட் கலர் அதே தான், எவ்வளவு பொடி வேணுமோ அது எடுத்துக்கிடணும். இதுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டா இவ்வளவு அளவு போடுங்கன்னு சொல்ல முடியாது.
தேவைக்கேற்ப கலர் பிரைட்டாக கிடைக்கணும்.
கலர் ஒவ்வொரு, அதாவது இப்ப நான் டார்க் கலர் எடுத்திருக்கோம்ல, இதுல லைட்டு பேல் எல்லாம் எடுக்கணும்னாலும் நம்ம இதுல மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
ம்.
ஒரே இதுல 2 வெரைட்டி நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகே, இது அடுத்துல நான் ரெட் கலர்னு எடுத்திருக்கேன், பாப்போமா?
ம்.
இதுதான் சூப்பரா இருக்கும். நான் எல்லாத்துலயும் பாதி பாதி தான் சேர்த்திருக்கேன். இதுல வெந்நி தான். சூப்பர்.
ம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அது கை.
இது வந்து நம்ம பார்க்கும்போது டார்க் ரெட் கலர்ல இருந்து அப்படிதானே?
இது காயும் போது கொஞ்சம்
இதெல்லாம் சீக்கிரம் காஞ்சிரும். அப்பப்ப இப்படி எடுத்து விட்டுட்டா, இப்படி உதறி உதறி விட்டுட்டோம்னா சீக்கிரம் காஞ்சிரும். அடுத்தால நம்ம இந்த ப்ளூ கலர் தான் மிக்ஸ் பண்ண போறோம்.
இது சிந்தாமணி கலர்.
அதுதான் இது வந்து பார்த்தா இப்ப ப்ளூ கலர் மாதிரி இருக்கு. இனி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது எந்த கலர்ல வருதுன்னு தெரியும். ஒன்னாச்சா? அதே மாதிரி என்ன பாருங்களா, நல்ல க்ளோஸ்அப்ல பாருங்க, ஜிகினா டைப்ல இருக்குலா.
ஆமாம்,
இந்த மாதிரியும் கலர் பொடி வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு கிடைக்கும். அப்படி இருந்துன்னா நம்ம என்ன செய்யணும்னா கல் மாதிரி இருக்கும்.
இது கல் டைப்ல இருக்கு.
இதை வந்து டைரக்டா இந்த மாதிரி ஆட் பண்ணாம ஒரு பாத்திரத்தை எடுத்து நமக்கு எவ்வளவு தேவையோ கல் லேட் ஆகும்.
கரையுது கொஞ்சம் லேட் ஆகும்.
சரியா? அதே போட்டோமா இருக்கட்டு. இதுல வந்து கொஞ்சம் வெந்நி ஊத்தி நம்ம கலக்கி வச்சிருவோம். சரி, அப்ப இது வேற கலர் வருது பாருங்க.
ஆமாம், கிரீன் ஏதாவது வர மாதிரி இருக்கும்.
ஏ சூப்பர், இங்க பாருங்க
ம், ப்ளூ டைப்ல வரும், ப்ளூவா இருக்கும்
எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்ல ஒரு கலர்.
அந்த கலர்.
சரியா? இது வந்து கோரட்டுனா நம்ம அந்த டைம் இதை ரெடி பண்ணிடுவோம்.
ம்,
ஆனா நம்ம வாங்குறது ஒரு கலரு, ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு கலர் வருங்களா?
அது கொஞ்சம் மாறிடும்.
இது என்ன கலர் வருதுன்னு தெரியாது அப்போ.
சிந்தாமணி கலர்னு சொல்லுவாங்க.
சரியா? நான் வந்து இதுல எடுத்திருக்கேன் அரை கப்பு, அரை இது கவர் எடுத்திருக்கேன். ஸ்கை ப்ளூ
என்னன்னா அதான் கையை வெளியே தட்டக்கூடாது.
இல்ல, அது வராது.
வந்துச்சு.
நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கூட கலர் வந்து டார்க் கலர்லாம் வரும். இந்த கலர்லாம் தான் நமக்கு சோப் ஒரு கோலம் போடணும்னா பச்சை, சோப்பு, மஞ்சள்லாம் தான்.
ஒரு 100 ரூபாய்க்கு முதல்ல முடக்கணும்னா ஒரு 500 ரூபா லாபத்தை பார்க்கலாம். எப்போ பார்க்கலாம்னா கார்த்திகை மார்கழி தை. இப்போ வெள்ளி செவ்வாயுமே எல்லாரும் கலர் பொடி வச்சு கோலம் போடுவாங்க. எங்க தெருல எல்லாம் உண்டா இல்லையா?
ம்.
ஒண்ணு போல மிக்ஸ் பண்ணதுலதான் இதுல வேலையே இருக்கு. இப்படி லாஸ்ட் எல்லாம் ஒண்ணு போல காணி. இது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுனா அவ்வளோத்தையும் ஊத்திரட்டா?
போதும். ம். அவ்வளோ அப்படியே ஊற்று. ம்.
அடியில இருக்கு.
அது கையை வச்சு கரைச்சு. ஆ.
இது ரொம்ப டார்க்.
கோலப்பொடி போட்டு அதில் போட்டு இன்னும் கூட வருது.
எல்லாம் இந்த சமையல்ல செய்யும் போது களி ஊத்துன மாதிரி தான் எங்க போனாலும். சரியா?
ம்.
மிக்ஸ் பண்ணிடுவோமா? இது வயலட் லேவ வராது வராது.
வெளியே வரும், வெளியே
இது என்ன கலர்னே சொல்லுது இல்ல.
வயலட் வரும்,
வயலட்டும் இல்ல, டார்க் கிரீனு.
க்ரீனாக இருக்கும், டார்க் க்ரீன் வரும். ம்.
ஆமா ஸ்டேப்பா, டார்க் கிரீன் தான்.
ஆ, அதுதான்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ம்.
எப்படி அந்த மிக்சர் வந்து கல்லு கணக்க தான் இருந்துச்சு.
ஆமாம், கரைக்கணும்.
கரைச்சு போடணும். அதாவது அதான் ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்கு. நம்ம எல்லா வேலையுமே நிசாரமா சொல்லுவோம், ஆனா அதுல ஒவ்வொன்றுலயுமே ஒவ்வொரு பக்குவங்கள் இருக்கு.
ம்.
நம்ம யோசிப்போம் இல்லை, இவங்க கையெல்லாம் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சில இடத்துல நான் போகும்போது சிலவங்க கையை பார்த்தா யோசிப்பேன், இது ஏன் இப்படி இருக்கு, இவங்க சுத்தமா கழுவ மாட்டாங்களான்னு நினைப்பேன்.
எல்லாம் கஷ்டமான வேலை தானே. அப்படிலாம் கிடையாது.
ஆனா ஒவ்வொன்னா நம்ம படிக்கும் போது அது தெரியுது எல்லாமே அதுல உள்ள கஷ்டங்கள். கொஞ்சமா சேர்த்தோம்னா
கலரை குறைச்சிருந்தா இந்த கலர்ல வரும்.
இந்த கலர்ல வரும். இனி அதே மாதிரிதான் இது ஒரு மிக்சர் நம்ம வாங்கினது. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கு. ஓகே, இதையுமே தண்ணியில கோரை தான் போடணும். வெந்நில வெந்நி மட்டும் நல்லா கொதிக்க வெந்நியா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிடணும்.
போதும்.
சரியா?
வெந்நி ஊற்றி.
இது என்ன கலர் வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஏ வயலட் கலர்.
அதான் சொன்னோம்ல. ரைட்.
ஓகே,
இனி கோலப்பொடி
இங்க பாருங்க வயலட் கலர். நம்ம அது எடுக்கும்போது ஒரு மாதிரி கிரீன் கலர்லயாக்க அந்த கலர் இருந்துச்சு.
லேசாக
ஆனா இது வந்து வயலட் கலர். லைட்டாக அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
கரைஞ்சிடும்.
கரையாட்டா கரையில கொஞ்சம் ஒரு பெரிய துண்டு கிடக்கு.
வெந்நி
இந்த வயலட் கலர் எப்படி இருக்கு?
தண்ணி அதில் ஊற்றி.
இல்லை இதுல இருக்கு சேவா,
ம், அதான். ம்,
அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் அதை கலக்கி விடலை. பசை மாதிரி இருக்கு.
ஆமாம். இப்போ எல்லோவும் க்ரீனும் சேர்த்து சேர்த்தா வேற ஒரு கலரில் வரும் எனக்கு.
ட்ரை பண்ணுவோமா?
இல்லை, இப்போ வேண்டாம்.
இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, அதை எடுங்க சேவா. நான் வந்து 5 கலர் தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது என்னென்ன கலர்ஸ்ங்கிறத நான் வந்து கோலம் போடும்போதும் நீங்க பாருங்க என்ன. இல்லைன்னா நான் வந்து தனியா இதுல ஆட் பண்ணி விடுவேன். நான் மிக்ஸ் பண்ணி என்னென்ன கலர்ஸ் போடுவேன். ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. பொடிகள்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம வாங்கும்போது அது எப்படி செய்யணுங்கிறதையும் பார்த்து ரெடி பண்ணோம்னா நமக்கு சூப்பரா நம்ம நினைச்ச மாதிரி கிடைக்கும்.
Violet ready.
Ready. கலர்லயே வந்து ரொம்ப முக்கியமான கலர்னா ரோஸு, அப்படிப்பட்ட கலர்ஸ் தான். ஆனா இந்த பாக்கெட்ல ரோஸ் கலர் தெரியல, ஆனா பேக்கிங்ல தெரியும்.
ஆமாம்.
அப்ப இது என்ன கலர்னு ஒண்ணு பாத்துருவோமா?
நான் எல்லாமே எனக்கு டார்க் கலர்ஸ் வரணும்னு சொல்லி தான் நான் அரை பேக்கெட் கிட்ட சேர்க்கேன்.
கோலப்பொடி குறைவா சேர்த்தோம்.
ஆமாம், உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த.
<laughs> ரோஸ் தானே?
Rose rose. Okay,
ஐயே,
ஒன்றும் இல்லை, அது நம்ம கை விடும்போது அப்படிதான் வரும்.
இதெல்லாம் சென்டரில் கோலப்பொடி போட்டு அந்த சாந்து குழைக்கிற மாதிரி குழைக்கணும்.
முன்ன பின்ன செத்தாதான் சேப்பா சுடுகாட்டுக்கு வழி தெரியும் சொன்ன மாதிரி தான்.
<laughs> அது அதுதான் சரி சரி சரி.
நம்ம ஸ்டார்டிங் படிக்க தானே. இது ரோஸ் கலர் இல்லை சேபா, வாடாமல்லி கலர் சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கலரு.
ஆமாம்,
ஆனா இதை வந்து லைட் கலரா நம்ம ரெடி பண்ணலாம். இல்லை நான் கொஞ்சம் நமக்கு வந்து இது ட்ரை ஆனோடனே என்ன கலர் வருதுங்கிறதையும் பார்க்கணும்.
கலர்லேயே இது ஒரு துடிப்பான கலர்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதனாலதான் இந்த கலர் இல்லையான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன கலர் வருதுன்னு பார்த்தோம். சூப்பரான வைலட், இந்த ரோஸ்ல டார்க் ரோஸ் வாடாமல்லி கலர் மாதிரி ஒரு கலர். முடிச்சு இதாக இருக்கு. நம்ம வந்து 6 கலர் அழகான டார்க் எல்லோ, ரெட்டு வந்து இந்த ட்ரை ஆனோன்னா அந்த மிக்ஸ் பண்ண பொடி கலர்லேயே வந்துருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ, இது ஒரு கிரீன், ரோஸ், டார்க் ரோஸ், வாடாமல்லி கலர் தமிழ் வயலட்.
அதான் கொஞ்சம்.
இப்படி நம்ம 6 கலர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நான் வந்து எனக்கு டார்க் கலர் வரணும்னு சொன்னதுனால தான் நான் வந்து அதில் மிக்ஸ் பண்ணக்கூடிய பொடி வந்து ஆஃப் பேக்கெட் சேர்த்தேன். இதே உங்களுக்கு லைட் கலர் வேணா அதுலேருந்து நேர் பாதி சேர்த்து இதே மாதிரி வெந்நீர்ல மிக்ஸ் பண்ணா போதும் லைட் கலர் வரும். அது நான் லைட் கலர் ரெடி பண்ணேன்னா நான் அதை வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் அதில் ஆட் பண்ணுவேன்னா. ஓகேயா, பாய். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.